வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ உங்களுடைய கேள்விகள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சார்ட்டை கேட்டு அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். சார், இந்த வாரம் கோல்டு வாரம். கோல்டு ஏறி இருக்கு. ரோலர் கோஸ்டர் ரைடு தான் சார். கண்ணா பின்னான்னு ஏறி இருக்கு,
ஏறி இருக்கு, இறங்கலையே. நீங்கள் எங்கே இறங்கி
இறங்கி இருக்கு. நான் நம்பர் சொல்கிறேன் பாருங்களேன்.
சொல்லு.
போன சனிக்கிழமை ஒரு கிராம் கோல்டு வந்து 9170 இருந்தது.
ஆ ம்
இந்த சனிக்கிழமை ஒரு கிராம் கோல்டு 9160.
ம்
போன வாரம் இருந்த ரேட்டுக்கே திரும்ப வந்துருச்சு.
ம்
ஆனால் இந்த ஒரு வார கேப்பில் ஒரு கிராம் 210 ரூபா ஏறி இருக்கு.
ம் எவ்வளோ போச்சு?
9380 வரைக்கும் போயிருக்கு. புதன்கிழமை
380.
380 போயிட்டு திருப்பியும் 160க்கு வந்துருச்சு.
ம் சரி, என்ன பெருசா அது?
ஸோ ஒரு கிராம் அப்படிங்கிறது 210 ரூபா ஏறி இருக்கு சார்.
ஆனால் 200 ரூவா என்ன பெரிய டிஃப்ரென்ஸு?
சார் ம் ம்
நீங்கள் 4000 இருங்க பாஸ், 4000 ரூபாய்க்கு 200 ரூவா ஏறுனா நீங்கள் கவலைப்படணும். 5%.
ம்
10,000 ரூபாய்க்கு 200 ரூவா ஏறுனா 2% கூட இல்லை.
ம்
டெஃபினட்டாக ஸ்டாக்கும் தான் 2% மேலே ஏறி இறங்கும். அது மாதிரி 2% ஏறி இறங்குறது. உன்னோட ஃபிக்ஸேஷன் என்னென்னா, நீ 4000 ரூபா 3000 ரூபா தங்கத்திலேயே இருக்கிற.
ம் ம்
3000 ரூபாயில் 2% 10 200 ரூவா விழுந்ததுன்னு வையே, 8% விழுந்தது. இன்றைக்கி 10,000 ரூபாய்க்கு ப்ராக்டிக்கலி 10,000 ரூபா.
ம்
10,000 ரூபாயில் 2 200 ரூவா விழுந்தால் 2% தான் விழுந்துருக்கு. 2% ஏறி இருக்குது, 2% விழுந்துருக்கு, அங்கேயே இருக்குது. என்ன போ
சார், அந்த 200 ரூபா அப்படிங்கிறது என்னோட 2 நாள் டிஃபன் காஃபி ரேஞ்ச் சார்.
அதாவது நான் என்ன பண்ண முடியும்? 200 ரூவாங்கிறது வந்து விலை ஏறிடுச்சு.
ம்
Psychologically you have not adjusted to the new price.
ம் அது உண்மைதான் சார், அது நான் ஒத்துக்கிறேன்.
3000 ரூபாயில் 2 200 ரூவான்னா 8%.
ம்
இன்றைக்கி 10,000 ரூபாயில்
200 ரூபா அப்படின்னு 2%.
இன்னும் 2%. நாளைக்கு அது 12,000 ரூபா போயிடுச்சுன்னா டெய்லி 200 ரூவா ஏறி இறங்கும்.
ம்
இப்போ நீங்கள் போய் பாகிஸ்தானில் பார்த்தேன்னு வையி, டெய்லி 300 ரூவா 400 ரூவா ஏறி இறங்கும். அப்புறம் இது வொலட்டாலிட்டின்னீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்?
ஸோ அந்த 200 300 ரூபா அப்படிங்கிறது நியூ நார்மலாக மாறிடும்.
It's a new normal.
It is because gold rate ஏறிட்டே இருக்கிறதுனால.
ஆமாம்.
Okay.
It can also come to 9,000.
ம்
It can also come to 8,500.
ம்
8,500 கீழே போனால் கவலைப்படணும்.
ஓகே, அதை நீங்கள் ஒரு பேஸ் இருக்குது அப்படின்றத சொல்லி
அந்த பேஸ் வந்துடுச்சுன்னு நான் நம்புகிறேன்.
அந்த பேஸ் வந்துருச்சு நீங்கள் நம்புறீங்கன்னு எனக்கு புரியல sir.
As of today doesn't look gold will crack below 8,500.
Okay okay, அந்த 8,500 தான் பேஸ் இப்போதைக்கு இருக்கிறதுல நீங்கள் நம்புறீங்க.
நான் நம்புகிறேன்.
ஓகே சார், இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த ஒரு வாலட்டாலிட்டியில் 2%ங்கிறது நீங்கள் பெரிய வால்டைலிட்டி இல்லைன்னு சொல்கிறீங்க. பட் வீடியோ பார்க்கக்கூடிய எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து ஒரு சவரன் 1600 ரூபா அப்படிங்கிறது 17 நாளுக்கான டிஃபன் காஃபி ரேஞ்சுன்னு நான் கணக்கு வச்சுக்கிறேன்.
அப்போ நீங்கள் வந்து பிட்காயின் மாதிரி வாங்குறது நிறுத்திடுங்க. See, I am trying to tell you, ஒரு கமாடிட்டியோ ஒரு ஷேர் ப்ரைஸோ உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணாது.
ம்
அண்ட் நான் வந்து I don't want to sound arrogant. இதுதான், அதனால தான் இது நடக்கும்னு தெரிஞ்சு தான் 400 கிராம் வாங்கி உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஈவன் டுடே நீ கிராமு சவரன் பார்க்காம கோல்டு பீஸில் வாங்கிட்டே போனீங்கன்னா you will accumulate.
ம்
அதுக்கு தான் இப்போ வந்து தங்கமயில், because I know the owner.
ம்
Our fraud இல்லை, ஓனர் தெரியும். மற்ற கம்பெனி பற்றி எனக்கு தெரியாது. கிளியராக சொல்லிட்டேன், எனக்கு மற்ற கம்பெனி பற்றி தெரியாது. அவர் வந்து 100 ரூவாய்க்கு 200 ரூவாய்க்கு வாங்கிக்கோங்கிறாரு,
ம்
நீ போய் வாங்கிக்கோ.
அந்த டிஜி கோல்டு.
ஆமாம், எப்போ வேணால் துண்டை கழுத்தில் துண்டை போட்டு அவர்கிட்ட வாங்கிக்கலாம்.
ஓகே
100 ரூபா 200 ரூபா போட்டு போங்களேன்.
okay
Why are you worried about? இன்றைக்கி உன்கிட்ட 200 ரூபா இருக்கா, 200 ரூபாய்க்கு போடு.
right sir. இப்போது
அது என்றைக்கு 10,000 ரூபா தாண்டுதோ, இன்றைக்கி தாண்டணும், நாளைக்கு தாண்டணும், இப்போவே தாண்டுமா, அதெல்லாம் டசன்ட் மேட்டர். நீங்கள் ஆட போகிறீங்க, எவ்ரிடே அதை போட்டுகிட்டே போங்க. என்றைக்கு அது 1 கிராம் ஆகுதோ மாற்றிக்கங்க, அவ்வளோதான் சொல்கிறேன்.
சிங்கிள் எடுத்துக்கிட்டே இருங்க. ஓகே சார். இப்போது நீங்கள் 8500 ஒரு ரீச் பண்ணுவோம், ஒரு கோல்டு வந்து ஒரு ரேட் ரீச் பண்ணுவோன்னு சொன்னீங்க. இன்றைக்கி அதெல்லாம் தாண்டி எங்கேயோ வந்துட்டோம்.
என் எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலே ஏறிடுச்சு.
What is your new number on gold? புதுசாக ஒரு நம்பர் சொல்லுங்கள், இது எவ்வளோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது? நீங்கள் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே 8500 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க, அது எப்போ முடிஞ்சிருச்சு.
ஆமாம், இங்கேருந்து ஏறும். ஏன்னா there is no, ரெண்டே ரெண்டு தான்.
ம் ம்
அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறினா தான் கோல்டு குறையும்.
ம்
இன்றைக்கி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறையுமான்னு பார்த்துட்டோம்.
ம்
At some stage interest rate has to come from 4.25 to 4.5லேருந்து 2.5 to 2.75 வரைக்கும் இறங்கணும்.
ம் ம்
அமெரிக்காவில் 2% இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்கணும்.
ம்
That will happen next 18 months.
ம்
அது போச்சுன்னா gold will go substantially. இல்லையா, இன்னொரு விஷயம், அமெரிக்காவில் விலைவாசி ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கூட கோல்டு ஏறும்.
ம்
ஸோ ரெண்டுமே கோல்டு ஏறுறதுக்கு தான் எனி மேக்ரோ எக்கனாமிக் சுச்சுவேஷன் இப்போது கோல்டுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது.
ஓகே. இப்போது 9300 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது sir. So 18 months from now 11,000 ரூபா போக வாய்ப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
டெஃபினட்டாக 18 months from now 10,750 to 11,000 plus taxes போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம் ஸோ புது ஸ்டாம்ப்பு, புது ரேட்டு.
18 months கழிச்சு.
18 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் சொன்ன இதே 8500ங்கிறது 18 மந்த்ஸ் தான் இது அப்பயும் நீங்கள் சொன்னீங்க. ஆனால் அது நீங்கள் சொல்லி ஒரு 6 மாதத்துலேயே நடந்துருச்சு.
It may take time. ஏன்னா அமெரிக்காவில் எப்போ ரேட் கட் வரும்?
ம்
ஏன்னா ஜெரோம் போல் பண்ணாமே இருந்தார்னா இந்த tight range can continue up to next May.
ம். ஓகே. ட்ரம்ப் விடுவாரா சார்?
ட்ரம்ப் என்ன பண்ண முடியும்?
அவர் தான் புஷ் பண்ணிகிட்டே இருக்காரு.
புஷ் பண்ணிகிட்டே இருந்தா
பில்டிங் எல்லாம் வேணால் கட்டிக்கோங்க, அப்படியே அந்த ரேட்டையும் குறைச்சிருங்க
அப்படின்னு இல்லை சார். நாளைக்கு அவன் என்ன பயப்படுறான்னா, செப்டம்பர் மாதத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிடுச்சுன்னா, இன்ஃப்ளேஷன் ஏறிடுச்சுன்னா அவன் எப்படி குறைக்க முடியும்?
ம். Okay.
So it's all depends on டேரிஃபோட impact எப்போ காமன் மேனோட பப்ளிக் பிளேட்டில் வரும்னு. அது தெரிய வரைக்கும் கோல்டோட டைரக்ஷனை சொல்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே. இப்போ என்னென்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்க்கும்போது ட்ரம்ப் இனிமேல் ஜெரம் பவல் கூட சண்டை போட்டு பிரச்சனை இல்லை, தடவி கொடுத்து தான் போகணுன்ற மாதிரி இறங்கிட்டாரோன்னு ஒரு தாட் இருக்குது சார்.
சார், அடுத்த மே வரைக்கும் ஒன்றும் நடக்காது.
அதனால கேட்குறேன். ஓகே
ஜூனுக்கு அப்புறம் தான்.
okay sir, fine.
So real ஆக்ஷனுங்கிறது June 2026இல் வரும், if there is no crisis and things go like this.
Okay, so புது நம்பர் 11,000 பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது நெக்ஸ்ட் 18 மந்த்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ரொம்ப பிரகாசமாக இருக்குது. எஸ்,
நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரியே பார்க்கும்போது அது ஒரு 6 மாதத்தில் வரட்டும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் சார்.
அப்படிலாம் சொல்ல முடியாது.
இல்லை, நாங்கள் எங்கள் சைடு இருந்து நாங்கள் சொல்கிறோம்.
சரி, அதுதான் சொல்கிறேன். மார்க்கெட்டில் வந்து hope, fear, Greed இதெல்லாம் விட்டுருங்கிற.
Don't time it. ம் ம். Okay sir.
You start hoping, அப்புறம் அது போகலன்னா பயம். அது போயிடுச்சுன்னா, இப்போ 85 சொன்னேன், போயிடுச்சுன்னொன்னே அடுத்த நம்பருக்கு பேராசை வருது பாருங்க. So market has to take its own course.
Okay sir, fine. Sir, ஒரு சில இடங்களில் நீங்கள் சொல்லும்போது தங்க நகை வாங்குங்க அப்படின்னு சொல்லி தங்கத்தை நகையாக வாங்குங்கன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க, கோல்ட் பீஸாக வாங்குங்கன்னு சொல்கிறீங்க.
ஏன் நான் சொன்னேன்
இதை புரிஞ்சுக்கவே முடியலையே சார்.
சார், தங்கத்தை நகையாக எதுக்கு வாங்க சொன்னேன்னா, உங்களுக்கு அவசரமாக ப்ளெஜ் பண்ணணுன்னா ப்ளெஜ் பண்ணுறதுக்கு.
ம்
கோல்டு பீஸில் ப்ளெஜ் பண்ண முடியாது, விற்றுட்டு வாங்கணும்.
ம்.
அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
இல்லை, இப்போது கோல்ட் பீஸ் இருந்தால் நீங்கள் கோல்ட் பீஸை விற்றுட்டு நகையாக வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
இன்ட்ரெஸ்ட். ஏன்னா அட் சம் டைம் நீங்கள் கோல்டை விற்கிறேன்னா உங்கள் வீட்டில் விட மாட்டாங்க,
ம்
எதுக்கு அதை விற்கிறேன்னு.
ம்.
கோல்டு பீஸை ப்ளெஜ் பண்ண முடியாது.
கோல்ட் பீஸ்னால் நான் யார்ட்டையும் சொல்ல வேண்டியது கமுக்கமாக விற்றுருவேன்.
நீ விற்ப, உன் ஒய்ஃபுக்கெலாம் நிறைய பேர் சொல்லி வச்சுருப்பான், தொட முடியாது.
அவங்க அக்கௌண்ட்டில் தொட முடியாது. ம்
ரெண்டாவது, மோர் இம்பார்ட்டன்ட்லி, கோல்டு விலை பயங்கரமாக ஏறித்துன்னா கவர்மெண்ட் will introduce restrictions. இப்போ ஆல்ரெடி கோல்டு லோனில் he started to restrict.
ம். ஆமாம்.
So அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரச்ச உன் கோல்டு ஃபோர்ஃபீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கோல்டு வந்ததுன்னா அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்போ உன் கோல்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆர்னமெண்ட்டாக இருந்தால் பெட்டர்.
ஓகே. நிறைய பேர் கேட்ட கேள்விகள் வந்து, நாங்கள் ஒரு 8 லட்சம் 10 லட்சத்துக்கு கோல்டு பீஸே வாங்கி வச்சிட்டோம், இப்போ திடீர்னு சார் வந்து கோல்டு நகையாக இருந்துட்டா பெட்டர்னு சொல்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்க.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
ஸோ ஒரு இப்போ இப்படி நான் புரிஞ்சுக்கலாமா சார்? ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்தோடனே அதை நகையாக மாற்றி வச்சுக்கிறது பெஸ்ட் கோல்டு பீஸில்.
எனக்கு பொறுத்த வரைக்கும் சேஃப்டி.
ஃபஸ்ட்டு.
இதனால கோல்டு பீஸ் வேண்டான்னு நான் சொல்லுவேன். ட்ரஸ்ட் இஷ்யூவில் it's safe.
Okay sir, நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டதில் நான் சொல்கிறது கரெக்டானு மட்டும் எனக்கு சொல்லுங்கள் சார். ஒரு 50,000 ரூபா இல்லை ஒரு 60,000 ரூபாய்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி 1 2 3ன்னு நீங்கள் சொல்கிற மாதிரி டிஃபன் காஃபி ரேஞ்ச்லேயே வாங்கி ஒரு 60,000 70,000 ரூபா சேர்ந்த உடனே டக்குன்னு அது ஒரு கிராம ஒரு பவுனாக மாற்றி வச்சுக்கோங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், கரெக்ட்.
கரெக்டாக சார்? இந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்குமா?
இதுதான் கரெக்ட்.
இதுதான் நீங்கள் சொல்கிற பாயிண்ட். ஓகே சார்.
இது என்னை பொறுத்த வரைக்கும். நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியாது.
நீங்கள் சொல்கிற சேஃபர் பெட்டுக்கு இது சொல்கிறீங்க. அவங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிக்கிறேன்.
எஸ், இது correct.
Okay sir, done sir. அடுத்தது ரெண்டு நம்பர்ஸ் சார். இப்போது நான் ஷேர் வாங்குறதுல அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு நம்பர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் தத்துவ பேச்சில் சொல்கிற மாதிரி what is in your control, what is not in your control. What is not in my control in buying share அப்படிங்கிறது அதோட price. What is in my control அப்படிங்கிறது நான் எவ்வளோ ஷேர் வாங்குறேன் அப்படிங்கிறது. கரெக்டாக sir?
I won't agree. What is in control is the price. Price is too high, don't go near it. You it's in control தானே.
ப்ரைஸ் ஏறுது. சரி சார், நான் என்னோட கேள்வி முடிச்சிடறேன்.
அந்த ஷேர் தான் வாங்கணும் தான் நம்மளால் ஃபிக்ஸ் பண்ண முடியாது.
இப்போ சவுத் இந்தியன் பேங்க் நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன் சார்.
அப்படி வாங்க sir.
சவுத் இந்தியன் பேங்க்கை நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன்.
Prices in your control. Book வேல்யூக்கு இருந்தால் வாங்க போகிறீங்க, புக் வேல்யூக்கு மேலே போயிடுச்சுன்னா விட்டுற போகிறீங்க.
அதே தான். ஸோ வாங்க போகிறதில்ல. ஸோ அது புக் வேல்யூக்கு மேலே போகுது போகலை அப்படிங்கிறது மார்க்கெட் டிசைட் பண்ணுறது.
எஸ்,
ஸோ அது என் கண்ட்ரோலில் கிடையாது.
கிடையாது.
வேறஸ் இன்னைக்கு நான் சவுத் இந்தியன் பேங்க் 10 வாங்குறேன்னா 100 வாங்குறேன்னா 1000 வாங்குறேனாங்கிறது என் கண்ட்ரோலில் இருக்குது.
அதுவும் உங்கள் பைசா எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் வாங்க முடியும்.
அது என் கண்ட்ரோலில் இருக்குது சார். அப்போ இந்த டிஃபன் காஃபி ரேஞ்ச் அப்படின்னு நான் உள்ளே வரும்போது என்னை நானே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறேனோ அப்படின்னு ஒரு தாட் வருது.
அப்படின்னா நீ இன்றைக்கி எல்லாத்தையும் வாங்கிட்டா நாளைக்கு உன்கிட்ட காசு இருக்காது.
ஆவரேஜ் பண்ண முடியாது, மாட்டிப்பேன்.
ஆவரேஜ் இல்லை, உனக்கே மாட்ட முடியாது. இப்போ நீ முன்னாடியே 1ஆம் தேதியே எல்லாத்தையும் காலி பண்ணியிருந்தேன்னா நேற்று மார்க்கெட்டு 200 பாயிண்ட் விழடிச்சும் உன்கிட்ட இருந்திருக்காது.
ம் ம்
நீ இன்றைக்கே எல்லாத்தையும் காலி பண்ணேன்னா அடுத்த மாதம் ஒரு 1000 பாயிண்ட் விழுந்தால் என்ன பண்ணுவ?
உண்மைதான் சார். நேற்று வந்து என்னால் பெருசாக எதுவும் பண்ண முடியல. மார்க்கெட் விழுந்தப்ப வேடிக்கை தான் பார்க்க முடிஞ்சது.
பார்க்க தான் முடியும். அதனால தான் சொல்லுவேன்.
Okay sir.
அதனால் எப்போதுமே you have to stay in the game.
ம்
You should never be in a situation where நீங்கள் வேடிக்கை பார்க்குறீங்க.
ம் ம் Okay sir. Sir, Natco south ஆஃப்ரிக்காவில் ஷாப்பிங் போயிருக்காங்க. அங்கே ஒரு கம்பெனியில் 35% எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஓடிசி ஜென்ரிக்ஸ் இந்த மாதிரி இவங்க நாட்கோ வந்து எங்கே பிரச்சனை இருக்கோ, எங்கே பெருசாக அமௌண்ட் இருக்கோ அதை வந்து ஜென்ரிக் மெடிசனாக கொடுத்து பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட். இப்போ அவங்க வந்து ஓடிசி ஜென்ரிக் மெடிசன்ஸையும் டார்கெட் பண்ணுறாங்க அண்ட் சவுத் ஆஃப்ரிக்காவில். ஸோ இது நாட்கோ ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு என்ன ப்ளஸ்?
இப்போதைக்கு ப்ளஸ் இல்லை, இப்போதைக்கு மைனஸு.
ம்
ஒரு 2 இயர்ஸ் லேட்டர் ப்ளஸ் ஆகும்.
Okay.
They can export from South Africa to rest of the world.
ஸோ இந்தியாவில் கோட்டா வந்ததுன்னா அந்த கோட்டா வரும். ஆஃப்ரிக்கா ஒரு பெரிய மார்க்கெட்டு. இந்தியாவிலேருந்து பெரிய நிறைய ட்ரக்ஸ் அங்கே போகிறது. இப்போதைக்கு பெரிய பிளேயர்ஸில் சிப்லா மட்டும்தான் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணுறான். இது வந்து இவங்களுக்கு வந்து ஆஃப்ரிக்காக்குள்ளே ஒரு டோ ஹோல்டு கொடுக்கும் இந்த மார்க்கெட்டில்.
ஸோ எக்ஸ்பென்ஷன் தான் இதை நம்ம பேசிக்காக எக்ஸ்பேன்ஷன்னு பார்க்கலாம்.
எக்ஸ்பேன்ஷனும் பார்த்துக்கோங்க. எஸ்.
ஓகே. அதில் இன்னொன்று சார், நாட்கோவில் நிறைய ப்ராஃபிட் புக்கிங் போகிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த Q3 Q4 ரெண்டுலேயுமே எங்களது சேல்ஸ் ஒன்றும் பெருசாக இருக்காது அப்படிங்கிறத அவங்க சைடு இருந்தே சொல்லியிருக்காங்க.
சார், இப்போதைக்கு அடுத்தது இப்போ ரெட்டி வந்து செமிக்ளூடைட் போடுற மாதிரி இவங்க மைலானோட சேர்ந்து செமிக்ளூடைட் போடுறச்சு தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டுங்கிறது பெருசாக க்ரோ ஆகும்.
அப்போது ம் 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 அது எந்த வருஷம் சார்?
அது சொல்ல முடியாது. ஏன்னா பேட்டண்ட்டை சேலஞ்ச் பண்ணுவான்.
ம் ம்
கோர்ட் என்னைக்கு ஃபங்க்ஷன் ஆகும், கோர்ட் என்னைக்கு கேள்வி கேட்கும், நான் சொல்ல முடியாது.
ம்
Doctor Reddy clear road map கொடுத்துட்டான் என்கிட்ட வந்து, நாங்கள் வந்து அடுத்த வருஷத்துலேருந்து பிரேசில், டர்க்கிலேருந்து ஆரம்பிப்போம்னு.
ம்
இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆல்ரெடி வந்து அந்த கம்பெனியோட நோவோ நார்டிஸ்கோட அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ யார் எந்த ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னு பொறுத்து இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்கிறதுலேயே வச்சு பார்க்கும்போது டாக்டர் ரெட்டி, நாட்கோ ரெண்டுமே வந்து அண்டர் வேல்யூட் ஸ்டாக்காக நம்ம பார்க்குறோம் சார்.
எஸ்,
ஸோ நாட்கோ ஒரு 600 ரூபா வரைக்கும் போகிறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா?
அதெல்லாம் சொல்லவே மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா என்னால் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. பட் இந்த மூமெண்ட்டை வச்சு நீங்கள் தான் டாட்ஸ் கனெக்ட் பண்ணுவீங்களே சார், அதை வச்சு கேட்குறேன்.
போச்சுன்னா நான் ஒன்றும் அது மாதிரி பார்க்கறச்சு எனக்கு ஒன்றும் இல்லை.
ம்
600 ரூவா போகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அன்லஸ் மார்க்கெட் ஒரே பயந்தாதான் அது 600 ரூவாய்க்கு போகும்.
ம்
மார்க்கெட்டில் ஃபியர் இல்லைன்னா போகாது.
ஓகே. ஸோ கம்பெனியை பற்றி அப்படின்றப்ப நம்ம அதை ஒன்றும் பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை.
யோசிக்க வேண்டாம்.
மார்க்கெட்டாக அடித்தாதான் பிரச்சனையானாதான் இந்த ஒரு ப்ராப்ளம் வரும்.
எஸ் எஸ்.
ஓகே சார், அடுத்தது வந்து இந்த இந்தியா அண்ட் அமெரிக்கா டீல் இந்த டைமாவது ஃபைனலைஸ் ஆகுமா? இந்த வாரமாவது ஏதாவது?
அதெல்லாம் யாருக்கு தெரியும் சார்?
ம்
இது வந்து இப்போ இந்தியா யூகே நேற்று ஃபைனலைஸ் ஆச்சு.
ம்
Will it make a big difference? I don't think so.
ம்
Over 2-3 years will it increase in exports? Yes, but also increase imports.
ம்
கொஞ்சம் ஆனால் இந்த வாட்டி என்னென்னா லேபர் சென்சிட்டிவ் இண்டஸ்ட்ரீஸுக்கு யூகேல எக்ஸ்போர்ட்ஸுக்கு திறந்து விட்ருக்காங்க.
ம்
அதுதான் ஒரே பெரிய அட்வான்டேஜ்.
Okay sir.
இந்த வீடியோ பார்க்கறதுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.